Drumstick Biryani ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் போட்டு சும்மா அந்த டேஸ்ட் இருக்குது பாருங்கள், பா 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 வேறு லெவலில் இருக்கும் முருங்கைக்காய் பிரியாணி. ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஒரு சின்ன மேரினேஷன் பண்ணணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் கூட நீங்கள் சிக்கன் பிரியாணி கூட பண்ணலாம். ஆனால் முருங்கைக்காய் போடும்போது அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு முருங்கைக்காவை வந்து நம்ம எடுத்து மேரினேஷன் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் அது கூட கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக போட்டு இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு பிஃபோரே போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஆஃப் அன் ஹவர்னால் கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டுக்கினா அதுக்கப்புறம் வந்து கிராம்பு, பெருஞ்சீரகம், சோம்பு, இலை இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு தாளிப்பு ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனை போட்டுன்னு நல்லா சாட்டே பண்ணிக்கினே இருங்க. நடுவில் வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் குக் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆஃப் டன்னு ஆனியன் குக் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புதினா தழை அதுவையும் நல்லா போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணுங்கள். குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ மிளகாத்தூள் போட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரொம்ப அடி பிடிக்காது. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக குக் பண்ணதுக்கப்புறம் தயிரையும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தயிரை எடுத்து ஆட் பண்ணி தயிரையும் நல்லா குக் பண்ணுங்கள். லம்ஸ் லம்ஸாக இருக்கக்கூடாது தயிர் எப்போவுமே. ஸோ தயிரையும் வந்து நல்லா குக் பண்ணுங்கள். தயிர் குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேரினேஷன் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த முருங்கைக்காவை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு இதில் வந்து ஒரு ஹாஃப் டன் முருங்கைக்காய் வந்து ஹாஃப் டன் ஆகுனா போதும். ஸோ அந்தளவுக்கு வந்து முருங்கைக்காய் போட்டு குக் பண்ணுங்கள். நல்லா குக் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரைஸில் வந்து அதே கப் அளவு வந்து தேங்காய் பால் ஒரு கப்பு, ஒரு கப்பு வாட்ரு ஆட் பண்ணிட்டோம். அதாவது ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்னா அதுக்கு 2 கப்பு வாட்ரு போடணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை 20 நிமிஷம் ஊறின அரிசியை வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி அது கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். ஸோ பொறுமையாக குக் பண்ணுங்கள். ரைஸ் வந்து உடைய வேணாம். எப்பவுமே மெலிசாக இருக்கிற அந்த லேடலில் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ பார்த்து பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ ஃப்ளேமுக்கு அந்த வாட்ரு அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணுங்கள், ஹை பண்ணுங்கள். வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து வாட்ரு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் மேலே வந்து தழை போட்டு அதுக்கப்புறம் நெய்யை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து தம்முக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். மேலே கவர் பண்ணிவிட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ எடுத்துன்னு போய் தோசை கல்லில் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து டைமரில் வந்து 20 நிமிஷம் செட் பண்ண போகிறேன் பிரியாணிக்கு. செட் பண்ணி அந்த 20 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நான் பிரியாணியை வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். இப்போ அலாரம் அடிச்சிடுச்சு, டைம் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்லா அந்த ஆவிலாம் பயங்கரமாக வந்து பாருங்கள், ஸ்மெல்லு சூப்பராக இருந்தது.
ஸோ உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ரைஸ்லாம் வந்து அழகாக வந்து உடையாமல் கரெக்டாக அந்த பாருங்கள், எந்த அளவுக்கு கரெக்டாக ஈவனாக குக் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு குக் ஆகணும். இது வந்து தம் பிரியாணி. முருங்கைக்காவோட டேஸ்ட் அந்த ஃப்ளேவர் வந்து ஓப்பன் பண்ணும்போது இருந்தது. ஸோ இதே போல் வந்து பொறுமையாக பண்ணி பாருங்கள்.
முருங்கைக்காய் பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நான் வந்து முருங்கைக்காய் பிரியர். ஸோ முருங்கைக்காய் வெளுத்து கட்ட வேண்டியது தான் இன்னைக்கு. பயங்கர சூப்பராக இருந்தது. ஸோ இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நான் உங்களிடமிருந்து Naan.Samayalkaran.